பிரியமானவர்களே, இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவு நல்லவராயிருக்கிறார். குறிப்பாக என் வாழ்க்கையில் சொல்ல வேண்டுமானால் அவர் மிகவும் நல்லவர். அவர் இல்லாவிட்டால் ஒன்றுமில்லை. அவரே சர்வ வல்லவர், நம்மை நடத்துகிறவர். நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைன்னா. நம்முடைய வாழ்க்கையில எந்த நிலையில் இருந்தாலும் நம்மை கைவிடாத நடத்துகிறவர் அவர். அவர் கரம் பற்றி நடத்தினவர், இதுவரை நடத்தி வருகிறார். இனியும் பாதுகாக்க அவர் நல்லவராயிருக்கிறார். என் வாழ்க்கையில அவர் செய்த நன்மைகள் ஒன்றா இரண்டா எத்தனை சொல்லிக்கொண்டே போக, அவர் மிகவும் நல்லவர். நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. ஓ, நான் பிறந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலும் ஆதரித்து வந்தீரே, ஆறுதல் தந்தீரே. எப்படி சொல்வேன், என்னன்னு சொல்வேன் நீர் செய்ததை? ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்ல முடியாதே. எப்படி சொல்வேன், என்னன்னு சொல்வேன் நீர் செய்ததை? ஒன்று இரண்டு மூன்று என்று சொல்ல முடியாதே. நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைன்னா.
எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், அதை சொல்லவும் முடியாது, சொல்லி அழுவதற்கும் ஒருவரும் இல்லை. ஆனால் நம்மை தேற்றி ஆதரித்து நடத்துகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது நம்மை ஆச்சரியமாய் நடத்துவார், அற்புதமாய் அவர் பாதுகாப்பார். அவருடைய கரங்களிலே நம்முடைய வாழ்க்கையை நாம் ஒப்பு கொடுப்போமாக. எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்ல. ஓ, எத்தனையோ கேள்விகள், ஏதேதோ ஏக்கங்கள், சொல்லவும் முடியல, சொல்லி அழ யாரும் இல்ல. எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் மாற்றினி, நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கிறீ. எப்படி சொல்வேன் எல்லாவற்றையும் நீர் மாற்றினி, நிம்மதி தந்து நித்தம் நடத்தி வாழ வைக்கிறீ. நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைன்னா. இந்த இயேசு கிறிஸ்து வாழ்க்கையில் இல்லாவிட்டால் நம்முடைய வாழ்க்கை ஒன்றுமில்லை பிரியமானவர்களே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, உன் வாழ்க்கை கண்ணீரோடும் கலக்கத்தோடும் வேதனையோடும் போய்கொண்டிருக்குமானால் நான் சொல்லுகிற இந்த இயேசப்பாவை ஒரு விசை நம்பிப்பார். அவர் உனக்கு அடையாளத்தை தந்து ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமானவராயிருக்கிறார். சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யார் யாரோ இங்கு உண்டு, ஏனென்று கேட்டிட யாரும் இங்கு வரவில்லை. ஓ, சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள யார் யாரோ இங்கு உண்டு, ஏனென்று கேட்டிட யாரும் இங்கு வரவில்லை. எப்படி சொல்வேன் என்னையும் தேடி நீர் வந்ததை, தோளின் மீது சுமந்து கொண்டு நடத்தி வருவதை. எப்படி சொல்வேன் என்னையும் தேடி நீர் வந்ததை, தோளின் மீது சுமந்து கொண்டு நடத்தி வருவதை. நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார்.
நீங்க மட்டும் இல்லைன்னா எங்கோ நான் சென்றிருப்பேன், எப்படியோ வாழ்ந்திருப்பேன், மண்ணுக்குள்ளே போயிருப்பேன், மறந்தும் போயிருப்பார், மறந்தே போயிருப்பார். நீங்க மட்டும் இல்லைன்னா. இதை கேட்கிற அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கையில் இந்த ஏசப்பாவை நம்புங்கள். அவர் உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவார். God bless you.